மதலேன் மரியாள் இயேசுவை அதிகமாக அன்பு செய்தார் என்ற ஒரு கருத்தை மட்டுமே நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே ஆண்டவர் இயேசுனுடைய அன்பை சுவைத்ததிலிருந்து, அந்த அன்பை பெற்றதிலிருந்து அவள் பாவத்தை விட்டுவிட்டு இயேசுவை விடாப்பிடியாக பிடித்து கொள்கிறார். இயேசுனுடைய குடும்பத்திலே ஒரு அங்கத்தினராகவும் மாறிவிடுகின்றாள் என்று நாம் பார்க்கின்றோம். மேலும் இயேசுவின் பாடுகளின் போது சீடரெல்லாம் அவரை விட்டு விட்டு ஓடும்போது மதலேன் மரியாள் யோவான் நற்செய்தி பத்தொன்பது இருபத்தைந்திலே வாசித்தது போல மாதாவோடு சேர்ந்து இயேசுனுடைய சிலுவை அடியிலே நின்று கொண்டிருக்கின்றார். எனவே இந்த காரணங்களால் தான் அன்பின் மிகுதியால் அதிகாலையில் அது எழுந்து கல்லறையில் அவரை தேடி காணாததால் மதலேன் மரியாள் அழுகின்றாள். ஆமன்பர்களே, இந்த அன்பின் காரணமாக மதலேன் மரியாவை ஆண்டவர் இயேசு தன் உயிர்ப்பின் முதல் சாட்சியாக அறிவிக்கின்றார். இந்த நற்செய்தியாளராக மதலேன் மரியாவையும் இந்த சூழலை ஆண்டவர் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார். அதனாலேயே மதலேன் மரியாவை முற்காலத்திய திருச்சபையின் தந்தையர்கள் இவரை அப்போஸ்தலர்களுக்கு அப்போஸ்தலர் என்றும் சீடருக்கு சீடர் என்றும் பெயரிட்டிருந்தார்கள். ஆக உயிர்த்த ஆண்டவர் இயேசுவை காணும் நற்பெயரை பெறுகின்றாள் மதலேன் மரியாள்.